Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு சிக்கன் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற மழைக்கும் பனிக்கும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்கும் சளி பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி மசாலா வறுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு கொஞ்சமாக சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் சேர்த்து வச்சுருந்தேன். இது கூடவே கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு கரம் மசாலா பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இந்த சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு காரம் வந்து தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஊற வச்சுருவோம். நம்ம மசாலா ரெடி பண்ணுற நேரம் அது ஊறுனா போதும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பெருஞ்சீரகம் சேர்த்துருக்குறேன். இது வந்து சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. ஒரு அன்னாசி பூ, 2 பிரியாணி இலை, சின்னதாக கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், 4 லவங்கம், இது கூடவே ஒரு சின்ன பீஸ் பட்டை எல்லாமே சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமே சிம்மில் வச்சுட்டு நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் கொடுத்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இந்த பவுட்ரு வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரை வந்து செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் பாக்கியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் மசாலா அந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்குள்ளே நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்பைசஸ் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா இன்னுமே இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துருக்கிறேன். இது எல்லாம் நல்லா நமக்கு வதங்கி வரணும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். தாராளமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் நமக்கு சளிலாம் பிடிச்சிருக்கு, தொண்டெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னா இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே மேக்னேட் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை சேர்த்துட்டோம். சிக்கன் சேர்த்துட்டு அந்த மசாலா கூட நல்லா கலந்து விடுங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை. சேர்க்காமலே பார்த்திங்க அப்படின்னா சிக்கனில் உள்ள தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுட்ரை இப்போ நான் சேர்க்குறேன். பாக்கி நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவலுக்கெலாம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணிக்கு போட்டிங்க அப்படின்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட்டு சேர்க்குறேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே நல்லா கலந்து விடுங்க. இந்த தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம அந்த பவுட்ரு பண்ண மசாலா எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அந்த சிக்கனுக்குள்ளார நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு தான் தண்ணி நான் வந்து சேர்த்துருக்குறேன். நிறைய சேர்த்துடாதீங்க. இதையே நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணிங்க அப்படின்னா நல்லா தண்ணி விடும். அதே சமயம் நல்லா வெந்து வரும். இப்போ நமக்கு செமி கிரேவி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா ட்ரையாக ஆக்கணும்.
இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ பார்த்திங்க அப்படின்னா பிளேட்டை வந்து ஓப்பன் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். அதே சமயம் அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனுக்குள்ளார இறங்கி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இது நல்ல ஒரு ரசம் சாதம், சாம்பார் சாதத்தெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்டா கூட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.